இலங்கையில தமிழ் மக்களுக்கு நடந்திருக்கின்ற இன அழிப்பு விடயங்கள், தமிழ் மக்களுக்கு எப்படியான தீர்வுகள் வழங்கப்படும், அதுல அரசாங்கத்துடைய நிலைப்பாடு என்ன என்பதை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் சொல்லியிருக்கின்றார். இதே நேரத்துல தமிழ் மக்களுடைய உரிமையை கோரி நடக்கின்ற போராட்டம் வெளிநாடுகளிலும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த விவகாரம் தமிழ் மக்களுடைய உரிமையை சார்ந்த போராட்டங்கள் நடத்துற நேரம், இன்னொரு பக்கமாக தமிழ் மக்கள் தமிழ் மக்களுக்குள்ளேயே அடித்துக் கொண்டு சாவார்கள் அப்படின்ற விஷயங்களை சில சம்பவங்கள் புடம்போட்டு காட்டுகின்றது. அதிகார மோகம் இல்லாட்டி பதவி ஆசை, இந்த விவகாரங்களுக்கு. ஏனென்றால் 2023ஆம் ஆண்டு அனலைத்தீவு, யாழ்ப்பாணம் அனலைத்தீவு பகுதியில நடந்திருக்கின்ற ஒரு வன்முறை சம்பவம். கனடாவில இருந்து இலங்கைக்கு வந்திருக்கின்ற ஒரு நபர் மீது மிக கொடூரமான முறையில ஒரு தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றது. இந்த சம்பவத்துடைய உண்மையான உண்மை தன்மை, பின்புலத்திலிருந்து யாரு செய்யப்பட்டார்கள் என்ற முழுமையான விவரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வந்து கொண்டிருக்கிறது. இந்த விடயங்களை இன்றைய நாள் இந்த காணொலியில் நாங்க முழுமையாக பார்க்க போறோம். முதல் முறை என்னுடைய காணொலி பாக்குறீங்கன்னா என்னுடைய பேர் Kayal baskaran.
இலங்கையில தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு கிடைக்குமா, இப்ப கிடைக்குமா, அப்ப கிடைக்குமா, சர்வதேசம் தலையிடுமா என்ற ஒரு எதிர்பார்ப்போடும் கோரிக்கைகளோடும் தமிழ் மக்கள் இருந்து கொண்டே இருக்கின்ற நேரம் ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வருகின்றவர்கள் வாக்குறுதிகள் வழங்கினாலும் அந்த வாக்குறுதி காணாமல் போகும். அதே போல அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கமும் வாக்குறுதி வழங்கித்தான் ஆட்சிக்கு வந்தார்கள். வந்தவர்கள் சில வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படுவது சார்ந்த விளக்கங்கள் வழங்கி இருக்கின்றார்கள். அதுல முக்கியமாக இலங்கையில தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு நிரந்தரமாக வழங்கப்படும், அதை நாங்கள் வழங்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அந்த அரசியல் தீர்வு எப்படி இருக்க போகின்றது என்பதை மட்டும் இவர் சொன்ன விஷயங்கள் மூலமாக அறிய முடிகின்றது. விஜித ஹேரத், வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் சில விளக்கங்களை கொடுத்திருப்பார். தமிழ் மக்களுடைய உரிமை சார்ந்து, இனப்பிரச்சனை சார்ந்து கேள்விகள் தொடர்ந்து எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது அரசாங்கத்துக்கு எதிராக. அவ்வப்போது விளக்கம் வழங்குவது போல விளக்கம் வழங்கி இருக்கின்றார். அதுல கடந்த காலங்களில் வந்திருக்கின்ற பல அரசாங்கங்கள் தமிழ் மக்களுக்கான தீர்வை வழங்குவதாக சொல்லி ஏமாற்றிருக்கிறார்கள். நாங்கள் அப்படி செய்ய போவதில்லை. இந்த அரசாங்கம் கண்டிப்பாக தமிழ் மக்களுக்கான தீர்வு ஒன்றை கண்டிப்பாக வழங்கும், உண்மையிலேயே இந்த அரசாங்கம் வழங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். எப்படியான தீர்வாக அது அமைய போகிறது அப்படின்னால், தமிழ் மக்களுடைய அபிலாஷைகள், உரிமைகள் சார்ந்திருக்கிற விஷயம், சமத்துவம், பாதுகாப்பு, அதிகார பகிர்வு போன்ற விடயங்கள் இதுல முக்கியமான பண்பு வகிக்கின்றது. அதுலயும் இந்த விடயங்கள் பற்றி நாங்கள் தொடர்ந்தும் கலந்து ஆலோசிக்க போகின்றோம். இந்த கலந்த ஆலோசனை எத்தனையாவது கலந்த ஆலோசனை, எத்தனை கலந்த ஆலோசனைகளை இலங்கையில் இருக்கிற தமிழ் மக்கள், இலங்கையை சார்ந்த தமிழ் மக்கள் எத்தனை பேர் இதனை எத்தனை முறை பார்த்திருக்கின்றார்கள் என்பது வரலாறு சொல்லி நிற்கின்றது. அதுல அவர் சொன்ன விடயங்கள்ல கலந்துரையாடல்களை நாங்க மேற்கொள்வோம். மேற்கொள்வது மட்டுமில்லாமல் இலங்கையில எல்லா இனங்களையும் எல்லா மதங்களையும் ஒன்றிணைத்தவாறு நாங்கள் ஒரு தீர்வினை தருவோம். அதில் அவர் இன்னும் ஒரு விஷயத்தை முக்கியமாக குறிப்பிட்டார். அது கொஞ்சம் கவனம் செலுத்த வர வேண்டிய விஷயம். இலங்கையில நடந்திருக்கக்கூடிய ஒரு இன பிரச்சனை என்பது உள்நாட்டு சார்ந்த விஷயம். அது உள்நாட்டுல நடந்த விஷயம், உள்நாடு சார்ந்த விஷயம். என்னதான் அது உள்நாடு சார்ந்த விஷயமாக இருந்தாலும் கூட வெளிநாடுகளுக்காக இந்த பொறுப்பு சார்ந்து வருகின்ற நேரம், இனப்பிரச்சனை தொடர்பான விடயங்கள் ஆய்வு செய்கின்ற நேரம் வெளிப்படையான தன்மை என்பது சர்வதேசத்துக்கு கொடுக்க வேண்டும். இலங்கையில இருக்கிற தமிழ் மக்களும் சரி, உலகத்துல வாழ்கின்ற இலங்கை தமிழர்களும் சரி கோருகின்ற விஷயம், எங்களுக்கு சர்வதேசத்தினுடைய விசாரணை தேவை. ஆனால் இலங்கையில் இருக்கின்ற அரசாங்கம், அதுவும் விஜித ஹேரத் அவர்கள் சொன்ன விடயத்திலிருந்து ஒரு விடயம் தெரிகின்றது, இலங்கையில நடந்த இனப்பிரச்சனை என்பது உள்நாடு சார்ந்த விஷயம். அப்ப இது உள்நாடுதான் இது பற்றி இருக்கக்கூடிய ஆய்வுகளை விசாரணைகளை மேற்கொள்ளும், வெளிப்படைத்தன்மை இதுக்குள்ள இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொன்ன விடயங்கள்ல தெரிய வருகிறது. ஆக மொத்தத்தில் தமிழ் மக்கள் கோருகின்ற விடயங்கள் இப்ப இருக்கிற ஆட்சியாளர்களும் தருவார்களா அப்படின்றத இந்த செய்திகள் மூலமாக அவர்கள் சொல்கின்ற முன்னுக்கு பின் சொல்கின்ற கருத்துக்கள், செய்திகளை அவதானித்தவர்கள் தெரிந்தவர்களுக்கு இந்த விஷயம் புரிந்திருக்கும். இந்த அரசாங்கமும் உள்நாட்டு பொறிமுறையில் தான் தங்கி நிற்கிறது அப்படின்ற விடயம் இது ஒரு பக்கமாக இருக்க, இலங்கையில தொடர்ச்சியாக இலங்கை தமிழ் மக்களுக்கு எதிராக நடத்தப்படுகின்ற செயற்பாடுகள் இல்லாவிட்டால் பௌத்தமயமாக்கலுக்கு சார்ந்து நிறைய போராட்டங்கள் இடம்பெறுகிறது. அதுவும் குறிப்பாக அண்மையில தையிட்டி விவகாரம் இடம்பெற்றது. இந்த தையிட்டியினுடைய விஷயம் சார்ந்து பிரித்தானியாவில் நேற்றைய நாள் ஒரு போராட்டம் என்பது முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில தையிட்டியில் நடந்திருக்கின்ற மதகுருவை மிக மோசமாக நடத்தி இருக்கக்கூடிய விவகாரங்கள் உள்ளிட்ட சில சம்பவங்களை மேற்கோள் காட்டி யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பல பகுதிகள் தொடர்ந்தும் அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டம் உடனடியாக நீக்கப்பட வேண்டும் போன்ற விஷயங்கள் உள்ளடக்கி ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பயங்கரவாத தடை சட்டம் அப்படின்னு சொன்ன உடனேதான் இதற்கு முதல் சொன்ன செய்திகளோடு சில விஷயங்களை ஒப்பிட்டு பார்க்கலாம். ஏற்கனவே பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் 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 சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் அதை நாங்கள் நீக்கினாலும் அதற்கு பதிலாக பிற ஒரு சட்டம் கொண்டு வந்து நாங்கள் அதனை நீக்குவோம் அப்படின்ற விஷயத்தையும் இந்த அரசாங்கம் சொல்லியிருக்கு. அப்படி இருந்தாலும் இப்ப வரைக்கும் போராட்டம் இலங்கையில தமிழ் மக்களுக்காக தொடர்ந்து கொண்டே இருக்கு. இது தமிழ் மக்களுடைய உரிமையை சார்ந்து நடக்கின்ற நேரம். இன்னொரு பக்கமாக ஆரம்பத்தில் சொன்னது போல தமிழ் மக்கள் தமிழ் மக்களுக்குள்ளேயே அடிபடுகின்ற செயற்பாடுகளும் இடம்பெறுகிறது. 2023ஆம் ஆண்டு கனடாவில இருந்து யாழ்ப்பாணம் அனலதீவு பகுதியில, அனலதீவை சொந்தமாக கொண்ட கனடாவினுடைய ஸ்காப்ரோ பகுதியில ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்துல குருசாமியாக இருந்த நபர் வந்திருக்கிறார். வந்த இடத்துல அவர் மிக மோசமாக கொடூரமாக தாக்கப்பட்டிருப்பார். அந்த எந்த அளவுக்கு கொடூரம் என்றால் அவர் சாகிற அளவுக்கு, சாகிற நிலைமைக்கு கொண்டு போற அளவுக்கு ஒரு கொடூரமான தாக்குதல் என்பது அவர் மீது மேற்கொள்ளப்பட்டிருக்கும். அது தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விசாரணைகள் ஒரு பக்கம் இடம்பெறுகின்ற நேரம் கனடாவில் இருக்கின்ற ஒரு முக்கியமான ஊடகத்துல இது பற்றி இருக்கிற உண்மை தன்மையான செய்திகள் வெளிவந்திருக்கிறது. இந்த சம்பவத்தோடு இலங்கையில இருக்கின்ற நபர்கள் தொடர்பு படுவதிட கனடாவில் இருக்கின்ற அதிக ஆலயத்தை சேர்ந்த இவருக்கு முன்பாக இருந்த ஒரு குருமார் செய்திருக்கின்ற அவர் மூலமாக இங்க அந்த சினிமாக்கள்ல ஓர்டர் கொடுத்து ஒருவரை கொலை செய்கிறது, அது போன்ற சம்பவங்கள் தான் இலங்கையில இப்ப அரங்குறது. அதுக்கு இதுவும் ஒரு உதாரணம். கனடாவில் இருக்கின்ற குறித்த நபர் தான் இலங்கையில் இருக்கின்ற ஒரு குழுவிடம், சில நபர்களிடம் இந்த நபரை தாக்க சொல்லி, கொலை செய்ய சொல்லி ஒரு ஓர்டர் ஒன்று கொடுத்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் இப்போது பரவலாக பேசப்படுகின்ற விஷயமா மாறும். ஏனென்றால் இலங்கையில நடக்கிற பல குற்றச் செயல்கள் வெளிநாடுகள்ல இருக்கின்ற பெரிய பெரிய நபர்கள் இல்லாட்டி வெளிநாட்டுல இருக்கிற பல பேர் இலங்கைக்குள்ள இருக்கின்ற சில நபர்களை வைத்து காசு கொடுத்து பல செயற்பாடுகளை, குற்றச் செயல்களை மேற்கொண்டு வருகிறார்கள். அண்மையில நல்லூர் பிரதேசத்திலிருந்து கைது செய்யப்பட்ட, நல்லூர் பிரதேசத்தினுடைய பிரதேச சபையை சார்ந்திருக்கின்ற ஒருவர் கைது செய்யப்பட்ட நேரத்தில் கூட வெளிநாட்டில் இருக்கிற போதைப் பொருளோடு கைது செய்யப்பட்ட நேரத்தில் வெளிநாட்டில் இருக்கின்ற ஒரு குறித்த நபர் சொல்கின்ற விடயங்களுக்கு ஏற்றது போல தான் செயற்படுவதாக சொல்லியிருந்தார். எனவே பெரும்பாலான குற்றச் செயல்கள் அங்கிருந்து இங்கே இருக்கின்ற நபர்களுக்கு சொல்வதற்கே கேட்டு காசுக்காக பல பேர் செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த செயற்பாடும் இலங்கையில நடக்குது. ஆக மொத்தத்தில் ஒரு பக்கம் உரிமைக்கான போராட்டம் இடம்பெறுகின்ற நேரம், இன்னொரு பக்கமாக அதிகாரத்துக்காக இல்லாட்டி ஒருத்தர் மீது ஒருத்தர் கொண்டிருக்கிற பொறாமையின் காரணமாகவும் பல குற்றச்சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கு போய் இறுதியில முடியும் அப்படின்றது யாருக்குமே தெரியாமலேயே போய் கொண்டிருக்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இருக்குமாக இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.